கம்பில் பால் எப்படி எடுக்கலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நான் வந்து இது கால் கப்பு போட்டிருக்கேன் கம்பு. இது வந்து நம்ம கடையில் வாங்கின கம்பு தான். இது விவசாய கம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும். நாட்டு கம்பு அப்படின்னா கொஞ்சம் சின்னதாக இருக்கும், உருட்டாக இருக்காது. அது கொஞ்சம் நீட்டு வாக்கில் இருக்கும். இன்னும் இதை விட இன்னும் கொஞ்சம் சின்னதாக இருக்கும் நாட்டு கம்பு. இதை வந்து நான் தண்ணி விட்டு நல்லா கழுவிட்டு ஒரு ரெண்டு மூணு வாட்டி கழுவிக்கோங்க. கழுவிட்டு நம்ம தண்ணி ஊற்றி ஒரு ஆறு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஆறு மணி நேரம் கழித்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இது வந்து நாலு பேருக்கு வரும் நமக்கு. குழந்தைங்களுக்கு இந்த பால் கொடுக்கணும் அப்படின்னா கொஞ்சம் சூடு காட்டி கொடுங்க. அந்த சூட்டில் வந்து கொஞ்சோண்டு நம்ம கஞ்சி வந்து கெட்டியாக விழுவும் பார்த்திங்களா, வடிகஞ்சி ஆறிடுச்சின்னா கொஞ்சம் கூழ் மாதிரி அப்படியே கெட்டியாக இருக்கும். அந்த சர்லக்ஸ் மாதிரி வரும். உங்களுக்கு இந்த விளக்கம் கூட தேவையில்லை, சர்லக்ஸ் மாதிரி வந்துடும். அந்த சர்லக்ஸ் மாதிரி வரும்போது நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஒரு வயசுலேருந்து கூட நம்ம கொடுத்துக்கலாம். அது ஒன்று. இது வந்து நமக்கு ஒரு உடம்புக்கு தெம்பு தான், சத்து தான் குழந்தைங்களுக்கு. அதனால் வந்து சர்லக் மாதிரி பண்ணி கொடுத்துடுங்க. இந்த கம்பை வந்து கம்பை பால் எடுத்துகிட்டு மறுபடியும் சூடு பண்ணுனீங்க அப்படின்னா சர்லக் மாதிரி வந்துடும். அதை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்துக்கலாம். இது வந்து நான் வடிகட்டிக்கிறப்போ நான் வந்து ஆறு மணி நேரம் ஊறிடுச்சு. ஊறினதுக்கப்புறம் நான் அந்த தண்ணியை வடிச்சிட்டு நான் இப்போ மிக்சி ஜாரில் போட்டுக்கிறேன். மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் வேணும்னாலும் தேங்காய் போட்டுக்கலாம். நான் ஃபஸ்ட்டு தேங்காய் இல்லாமல் அரைச்சி காட்டுறேன். அப்படியே கூட நம்ம பெரியவங்கெல்லாம் அது மாதிரி குடிச்சிக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது கொஞ்சோண்டு தேங்காய் விட்டு நம்ம அந்த மாதிரி சர்லக்ஸ் மாதிரி பண்ணி கூட கொடுத்துக்கலாம். இல்லை வெறும் கம்பு கூட நம்ம சர்லக்ஸ் மாதிரி பண்ணி கொடுத்துக்கலாம். இது வந்து நல்லா கழுவிட்டு நல்லா இப்போ வந்து மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். மிக்சி ஜாரில் நல்லா வடிச்சிட்டு நான் மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அரை கிளாஸ் தண்ணி விட்டு நல்லா அரைச்சிக்கலாம். ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு நம்ம வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சிட்டேன். இப்போ வடிகட்டிக்கலாம். நம்ம இந்த மாதிரி ஜல்லி வச்சு நம்ம வந்து வடிகட்டிக்கலாம். இல்லை உங்களுக்கு இதில் வடிகட்ட செட் ஆகலை அப்படின்னா ஒரு வெள்ளை துணி, நைஸு துணியை போட்டு கூட நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கலாம். நைஸு துணியால் கூட போட்டு நம்ம எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எடுத்தாலும் இன்னும் கூட நல்லா தான் இருக்கும். இப்போ நம்ம இது இன்னொரு வாட்டி நம்ம அரைச்சிக்கலாம். அதை இன்னொரு வாட்டி அரைச்சிட்டு வடிகட்டிக்கலாம். இப்போ பால் பாருங்கள் எவ்வளோ திக்காக கிடை கிடச்சிருக்குதுன்ட்டு. இதில் வந்து நான் கால் கப்பு தான் கம்பு போட்டிருக்கேன். ஆனால் நாலு பேர் குடிக்கிற அளவுக்கு வரும் இது இந்த கம்பு பால். ஏன்னா கொஞ்சமாக போட்டோம் அப்படின்னா நமக்கு அறவும் படாது. அதனால் எப்போயாவது வாரத்தில் ஒரு நாள் அப்படி கூட குடிச்சிக்கலாம். டெய்லியும் குடிச்சிக்கலாம், தப்பு கிடையாது. உங்களுக்கு டெய்லி குடிக்க விருப்பம் இல்லை அப்படின்னா டீ காஃபிக்கு பதில் இதை இதை குடிக்கலாம். இதை குடிக்காத விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படி இது வந்து குடிச்சிக்கலாம். காலையில் குடிச்சிங்கன்னா உடம்புக்கும் நல்லா தெம்பு கிடைக்கும், உடம்புக்கு சத்து தான். இதால் வந்து ஒன்றும் கெடுதல் கிடையாது. குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது மட்டும் கொஞ்சம் சூடு பண்ணி கொடுத்துக்கணும்.
இது வந்து இந்த கம்பையே நம்ம வறுத்துட்டு கூட பண்ணலாம். வறுத்துட்டு பண்ணுனா அந்த அளவுக்கு நமக்கு பால் கிடைக்காது. பச்சையாக ஊற வச்சு நம்ம பால் புழிஞ்சாதான் இந்த பால் கிடைக்கும். வறுத்துட்டோம் அப்படின்னா அதில் இருக்கிற ஈரப்பசை போயிடும், நமக்கு அந்த பால் வந்து வராது, அந்த அளவுக்கு இந்த அளவுக்கு வராது. ரெண்டாவது அது வேறு டேஸ்ட்டு கொடுக்கும். நீங்கள் அப்படியும் வேணும்னாலும் கூட செஞ்சு பாருங்கள். அதே போலயே கம்பை வறுத்துட்டு நீங்கள் கொஞ்சம் ஊற வைக்கணும். கழுவிட்டு நல்லா ஊற வச்சுக்கணும். அதே அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் நல்லா ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் தேங்காய் போட்டு அரைச்சி தான் அதில் கொஞ்சம் பால் நமக்கு கிடைக்கும். இதை வந்து டைரெக்டாகவே நமக்கு பால் கிடைக்கும். இதில் வந்து நான் நாலு டேபிள் ஸ்பூன் போடுறேன். நாலு கப்பு போட போகிறேன் நான், நாலு கிளாஸுக்கு நாலு பேருக்கு. அதனால் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சர்க்கரை போட்டுக்கிறேன். நாட்டு சர்க்கரை தான் நான் போடுறேன். உங்களுக்கு பனை வெல்லம் கிடைச்சாலும் போட்டுக்கலாம், பனம் கற்கண்டு கிடைச்சாலும் போட்டுக்கலாம். இல்லை எதுவுமே கிடைக்கலனாலும் வெள்ளை சக்கரை கூட போட்டு குடிச்சிக்கலாம். அதனால் ஒன்றும் கிடையாது. வெள்ளை சக்கரை கூட போட்டு நீங்கள் குடிச்சிக்கலாம். இது குடித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. பார்த்தீங்களா எவ்வளோ திக்னஸ் கிடச்சிருக்குதுன்ட்டு. இப்போ இதில் நான் இன்னொரு ரெண்டு கிளாஸ் தண்ணி விட்டேன் அப்படின்னா நம்ம நாலு பேர் குடிச்சிக்கலாம். அந்த அளவுக்கு குடித்தா நல்லாவே இருக்கும். இது ரொம்ப திக்காக தான் இருக்கும். Thank you.